இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 36 முதல் 43 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் வந்தார். அப்போது அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்து, வயலில் தோன்றிய களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கி கூறும் என்றனர். அதற்கு அவர் பின்வருமாறு கூறினார். நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன். வயல் இவ்வுலகம். நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்குட்பட்ட மக்கள். களைகள் தீயோனைச் சேர்ந்தவர்கள். அவற்றை விதைக்கும் பகைவன் அலகை. அறுவடை உலகின் முடிவு. அறுவடை செய்வோர் வானதூதர். எவ்வாறு களைகளை பறித்து தீக்கிரையாக்குவார்களோ அவ்வாறே உலக முடிவிலும் நடக்கும். மானிட மகன் தம் வானதூதரை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையும் நெறிகட்டோரையும் ஒன்று சேர்ப்பார்கள். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். அப்போது நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனைப் போல் ஒளி வீசுவர். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனைப் போல் ஒளி வீசுவர். கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்ந்தவர்களை, கடவுளுடைய நற்செய்தியை அறிவித்தவர்களை, அந்த நற்செய்திக்காக உயிரை தியாகம் செய்தவர்களை திருச்சபை அங்கீகரிக்கிறது. அருளாளர்களாக, புனிதர்களாக, மறைசாட்சியாக அவர்களை கொண்டாடுகிறது.
இந்த புனிதர்களெல்லாம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனைப் போல் ஒளி வீசக்கூடியவர்கள். அதாவது சூரியனைப் போல ஒளி கொடுப்பவர்களாய் இருக்கிறார்கள். இதனால் தான் என்னவோ புனிதர்களின் சுரூபங்கள் படங்களுக்கு பின்னால் நாம் பார்க்கிறோம், ஒரு வகையான ஒளிவட்டம் இருக்கும். அந்த ஒளிவட்டம் எதனுடைய அடையாளமாய் இருக்கிறது, எதை நமக்கு சொல்லுகிறது என்றால் அவர்கள் புனிதர்கள் என்பதை நமக்கு சொல்லுகிறது. விவிலியத்திலே சூசையப்பரை குறித்து நேர்மையாளர் என்று சொல்லுவார்கள். இந்த சூசையப்பர் நேர்மையாளராக இருந்து அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏன் ஏற்றுக்கொண்டார்? எப்படி ஏற்றுக்கொண்டார்? ஆண்டவருடைய திட்டம் அவருக்கு கனவின் வழியாக வெளிப்படுத்தப்பட்டது. அந்த கனவை அவர் நம்பினார். ஆண்டவர் என்னோடு பேசினார் என்பதை விசுவசித்தார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே அன்னை மரியாளை ஏற்றுக்கொண்டார். அந்த சூசையப்பர் அவர் கொண்டிருந்த நேர்மை, எல்லா புனிதர்களும் கொண்டிருக்கக்கூடிய நேர்மை நம்மிடத்தில் இன்று இருக்கிறதா? நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் நேர்மையோடு நடந்து கொள்கிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். பல நேரங்களிலே நேர்மையாக இருந்தால் நமக்கு ஒன்றும் பயனில்லை, இந்த உலகத்திலே ஏமாற்றுபவர்களுக்கு, பொய் பேசுபவர்களுக்கு, திருடுபவர்களுக்கு தான் வாழ்க்கை இருக்கிறது. நாம் நேர்மையோடு இருந்தால் நாம் எல்லாவற்றையும் இழந்துதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். அதுதான் யதார்த்தமானதாகவும் இந்த உலகத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தந்தையின் ஆட்சியில் இந்த நேர்மையாளர் கதிரவனைப் போல் ஒளி வீசுவார். பொய் பேசுபவர்கள், திருடுபவர்கள் இந்த உலகத்தின் ஆட்சியிலே கதிரவனைப் போல் ஒளி வீசி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே, அவருடைய ஆட்சியிலே நேர்மையாளர்கள் கதிரவனைப் போல் ஒளி வீசுவார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த உலக மனிதர்கள் பார்க்கக்கூடிய பார்வை வேறு, நம் ஆண்டவருடைய பார்வை வேறு. நம் ஆண்டவர் உள்ளத்தை ஊடுருவி பார்க்கக்கூடியவர். இந்த உலக மனிதர்கள் வெளிப்புறத்தை மட்டுமே பார்க்கக்கூடியவர்கள்.
எனவே நம் ஆண்டவருக்கு தெரியும் நாம் நேர்மையோடு வாழ்கிறோமா, நேர்மையோடு ஒரு காரியத்தை செய்கிறோமா என்பதையெல்லாம் இந்த உலக மனிதர்கள் பார்க்காவிட்டாலும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருப்பார். அந்த ஆண்டவர் நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு கைமாறு கொடுப்பார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுத்து, தாகத்தோடு இருப்பவருக்கு தண்ணீர் கொடுத்து, நோயாளர்களை அன்போடு கவனித்து கொண்டு நாம் பரிவோடு இருக்கிற பொழுது அந்த ஏழை எளிய பிள்ளைகளால் நமக்கு திரும்ப அந்த உதவியை செய்ய முடியாவிட்டால் அவர்களின் சார்பாக ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வார். நம்முடைய நேர்மைக்கு ஆண்டவர் பரிசு கொடுப்பார். நம்முடைய உண்மைக்கு ஆண்டவர் பரிசு கொடுப்பார். இந்த உலக மனிதர்கள் பொய்யான போலியானவற்றுக்கு மதிப்பு கொடுத்தாலும் ஆனால் ஆண்டவருக்கு அது தெரியும். இறுதி நாளிலே போலியான பொய்யான ஏமாற்றக்கூடிய இந்த களைகளைப் போல் இருக்கக்கூடியவற்றெல்லாம் வெட்டி எரிந்து தீயிலிட்டு கொளுத்தி விடுவார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும், நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் ஆண்டவரிடத்திலே கணக்கு கொடுக்க வேண்டும். அதே வேளையிலே நாம் குற்ற உணர்ச்சியோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஆண்டவரே தவறு செய்துவிட்டேன், இனி நான் தவறு செய்ய மாட்டேன், இனி நான் 4 மடங்கு நன்மையை செய்வேன் என்று மனமாற்றத்தோடு வருகிற பொழுது நம் கடவுள் நம்மை தீர்ப்பிடாமல் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவார். அவர் தண்டிக்கும் கடவுள் அல்ல, மாறாக அன்பு செய்து மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் கடவுள். எனவே அந்த ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள். ஆண்டவர் உங்களை முழுமையாய் மன்னித்து புதிய படைப்பாக்கி உங்களை மறுபடியும் பிறக்கச் செய்து அவர் மகிழ்ச்சியினால் நிரப்புவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நேர்மையாளர் தந்தையின் ஆட்சியில் கதிரவனைப் போல் ஒளி வீசுவர் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இயேசு தெய்வமே, இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதியும்.
இன்றைய நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் நேர்மையோடு இருக்கும்படியாய், யாரையும் ஏமாற்றாமல் பொய் பேசாமல் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும். இதற்கு முன்பு நாங்கள் பேசிய பொய்கள், எங்களுடைய நேர்மையற்ற தனங்கள் எல்லாவற்றிற்கும் மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே சூசையப்பரை போல நாங்களும் நேர்மையோடு இருக்கும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகள், குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தருளும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய, படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதிப்பீராக. இதோ கண்ணீரோடு கவலையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஞானத்தில் சிறந்து வளரும்படியாய் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீரே உம்முடைய திரு கரத்தினால் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.